வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா முதியோர் இல்லம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பெரியவர் தில்லை நாயகம் அன்று இரவு முழுவதும் கண் உறங்கவில்லை. அவர் பெற்ற பிள்ளைகள் நால்வரும் அவரை கை கழுவி விட்டுவிட்ட நிலையில் அவருக்கு உறக்கம் வராததில் வியப்பதற்கு ஒன்றுமில்லைதான். அவர் மனம் என்ன பாடுபடும் என்கிற உறுத்தல் துளியளவும் இன்றி அவர் அப்போது தங்கியிருந்த மூத்த மகன் வீட்டுக்கு அவரை கடை தேற்றுவதற்காகவே வந்திருந்த அவருடைய மற்ற மூன்று மகன்கள் அவ்வீட்டு தோட்டத்தில் உட்கார்ந்து அளவளாவிக் கொண்டிருந்தார்கள். சிரிப்பும் இரைச்சலுமாய் அப்படி என்னதான் பேசிக் கொண்டிருந்தார்களோ? சற்று தொலைவில் வாசல் புறத்தை ஒட்டிய வராந்தாவில் படுத்து கொண்டிருந்த பெரியவரால் அவரின் செவிப்புலன் நன்றாக செயல்பட்டு கொண்டிருந்த போதிலும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வப்போது அவர் அவ்வளவாக அறிந்திராத ஆங்கிலத்தில் வேறு அவர்கள் பேசியதால், ஒரு மைய அரசு அலுவலகத்தில் பியூனாக பணி புரிந்தவர் என்பதால் எளிமையான ஆங்கிலத்தில் பேசினால் ஓரளவு புரிந்து கொள்ளக்கூடியவரேயானாலும் தொலைவில் பேசியதால் அவரால் குன்சாய் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. அடிக்கடி அவர்கள் இரைந்து சிரித்தது மட்டும் அவருள் கசப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து மூத்த மகனும் அங்கு வந்து அவர்களுடன் சேர்ந்து கொள்ள இரைச்சலும் சிரிப்பும் மேலும் அதிகரித்தன. பெற்ற தகப்பனால் யாருக்கும் இனி இடைஞ்சல் இல்லாத முறையில் அவருக்கு ஒரு வழி பண்ண போகிற மகிழ்ச்சியில்தான் எல்லோரும் சிரிப்பும் கும்மாளமுமாய் தோட்டத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பது விளங்க அவர் விழி ஓரங்களிலிருந்து கண்ணீர் சிதறியது. இனி தம்மால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்கிற நிலை மகிழ்ச்சிக்குரியது தானே என்று அவர் தம்மை தாமே வினவிக்கொண்ட கணத்தில் கண்ணீர் மேலும் திமிரி வழிந்தது. திடீரென்று மின் விளக்கை உள்ளே இருக்கும் மூத்த மருமகள் போட்டால் தாம் அழுது கொண்டிருந்தது தெரிய வந்து தாம் அவர்களுக்கு மேலும் ஒரு கேலி பொருள் ஆவோமோ என்கிற கூச்சத்தில் அவர் சுவர் பக்கமாய் ஒருக்களித்து படுத்தார். என்னங்க, சாப்பிட வாங்க எல்லாரும் என்று வாசல் பக்கம் வந்து நின்று சற்று பொறுத்து அவர் மருமகள் அழைத்ததும் நான்கு பிள்ளைகளும் எழுந்து வந்தது தப்படி ஓசையில் இருந்து பெரியவருக்கு தெரிந்தது.
அவர் செயற்கையாய் சன்ன குரட்டைகளை வெளியேற்ற முற்பட்டார். அந்த வீட்டில் அவர் சாப்பிடப் போகும் கடைசி சாப்பாடு அது. அவர்களோடு அமர்ந்து சாப்பிட அவர் விரும்பவில்லை என்று சொல்ல முடியாவிட்டாலும் திடீரென்று உணர்ச்சிகள் பொங்கி தாம் அழுது விடுவோமோ என்று அவருக்கு அச்சமாயிருந்தது. அப்படி நேர்ந்துவிட்டால் அவ்வளவுதான். மிட்டாய்க்கு அழும் சிறு குழந்தையை தேற்றுவது போல ஒவ்வொருவராய் அல்லது ஒன்றாய் சேர்ந்து வானொலி சேர்ந்திசை மாதிரி அவரை தேற்ற முனைவார்கள். அது அவர் அழுகையை மேலும் மிக செய்துவிடக்கூடும். மூத்த மகன் அப்பா அப்பா என்று இரண்டு முறை அழைத்தான். மருமகள், அவர் தூங்குறாரில்ல, எழுப்பாதீங்க, டைனிங் டேபிள்ல வச்சுட்டா கண் முழிச்சதும் அவரே எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பிடுவாரு, நீங்க எல்லாரும் வந்து உட்காருங்க என்றாள். எல்லோரும் மீண்டும் ஒரு முறை சிரிப்பும் கும்மாளமும் ஆனார்கள். பேச்சிடையே, இந்த முதியோர் இல்லங்கள்லாம் இந்த காலத்துல நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லணும் இல்லையா என்று மூத்தவன் குறிப்பிட, ஆமாமா, அப்பாவால நமக்குள்ள வேற வீணான சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் இனிமே பட்டு இருக்காதில்ல என்று இரண்டாம் அவன் ஒத்து ஊதினான். மூன்றாம் அவன், அது மட்டுமா, நம்ம வீட்டுக்காரிங்களும் இனிமே பட்டு சகஜமா இருப்பாங்க என்று சிரிக்க, அத்தை சொல்லு முதல்ல, அவங்கெல்லாம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா நாம என்ன கதி ஆறது என்று நான்காம் அவன் தமக்கடிக்க, இப்போது அவர்களுடைய அண்ணியும் சிரித்தாள். வாசல் வராந்தாவில் படுத்து கொண்டிருந்த தில்லை நாயகம் கண்ணீரை துடைத்து கொண்டார். தமக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆன போது திடீரென்று நெஞ்சு வலிப்பதாய் சொல்லிக்கொண்டு இரண்டே நிமிடங்களில் தம்மை விட்டு பிரிந்துவிட்ட மனைவியை நினைத்து கொண்டார். நீ உசுரோடு இருந்தாலாச்சும் நீயும் நானுமா எங்கிட்டாச்சும் போய் தனியா இருந்துக்கிடலாம். இந்த நன்னி கெட்ட நாய்ங்க சங்காத்தமே வேணாம்னு தனி குடித்தனமா இருந்துடலாம். இப்படி என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டியேம்மா. அனாதை திடீரென்று அவரது மூளை நரம்பொன்று அசைந்து கொடுத்தது. சோர்ந்து கிடந்த அவர் உள்ளத்தில் ஒரு யோசனை உதித்தது. அப்படித்தான் செய்யணும் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். அவருள் உற்சாகமே விளைந்தது எனலாம். இந்த நாயங்களை விட்டு பிரியறதுல எனக்கு ஒன்னும் மனசு நொறுங்கி போயிடலேன்னு அதுங்களுக்கு புரிய வைக்கணும். நாயங்களா, என்னை மன்னிச்சிருங்க. என் மகனுங்களை நானே நாயங்களோட ஒப்பிடுறதே தப்பு. அதுங்களுக்கு இருக்கிற நன்னியில பாதியிலையும் பாதி இருந்துச்சுனாலும் இப்படி முதியோர் இல்லத்துல என்ன சேப்பானுங்களா இந்த குடும்பக்கார பிள்ளைங்க? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் என்னோட நிலைமையில தங்களை வச்சு பார்த்தா இப்படி ஒரு அநியாயம் பண்ணுவாங்களா?
பதினஞ்சு பன்னெண்டு ஒம்போது ஆறுன்ற வயசுல உங்க நாலு பேத்தையும் விட்டுட்டு ஒண்ணுமே சொல்லாம அந்த மகராசி கண்ணை மூடினா. ரெண்டாம் கல்யாணம் கட்டுற நினப்பாச்சும் எனக்கு வந்துச்சா? அப்ப எனக்கு நாப்பத்தஞ்சு வயசு தானே. அவ போன பிறகு நானே சமைக்க தொடங்கினேன். செட்டுங்கட்டுமா வாழ்ந்து உங்க எல்லாத்தையும் பட்டப்படிப்புன்னா படிக்க வச்சேன். ஆபீஸ் விட்டதும் எதிர்க்கவே இருந்த ஒரு பிரைவேட் கம்பெனியில பார்ட் டைம் வேலை செஞ்சேன். உடம்ப உடம்பாவா பார்த்தேன்? நீங்க நாலு பேரும் எனக்கு கிடைக்காத டிகிரியை வாங்கி முன்னுக்கு வரணும்னு தானே அந்த பாடுபட்டேன். எங்க ஆபீஸ்ல எல்லாருக்குமே ஆச்சரியமான ஆச்சரியம், ஒரு பியூன் தன் நாலு பிள்ளைங்களையும் பட்டப்படிப்பு படிக்க வச்சுட்டானேன்னு. மனசு வச்சா முடியாதது உண்டா? மனசு, ஆமா, அது உங்ககிட்ட இல்ல. மனசுன்னு ஒண்ணு உங்கள ஒருத்தனுக்காச்சும் இருந்தா இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாட்டீங்க. எனக்குன்னு ஆகிற செலவுகளை பங்கு போட்டு தன்னோட செலவை குறைச்சிக்கிறதுலயே ஒவ்வொருத்தனும் இருந்தீங்க. மேலுக்கு சுகமில்லாம போனப்ப எந்த மகனோட இருந்தனோ அவன் மருந்து செலவு பத்தி மத்த மூணு பேருக்கும் எழுதி பங்கு வாங்குனான். அடச்சி, நீங்கெல்லாம் மனுஷ பிறவிங்க தானா? உங்களை பிரியறத நினைச்சு நான் ஏன் அழணும்? இப்படி ஒரு கூறுகட்ட குப்பனா ஆயிட்டனே. மூணு மூணு மாசம் ஒவ்வொருத்தனும் என்னை கவனிச்சுக்கிட்டீங்க. டில்லியில இருந்தவன் குளிர் உனக்கு தாங்காதுன்னு சாக்கு சொல்லி அதிகப்படியா பணம் கொடுக்க தயாரா இருந்தான். அப்ப வெயில் காலத்துல வச்சுக்கிறது அப்படின்னு ஒருத்தன் கத்துனான். பம்பாயில இப்ப ஒரே கலவரம். இன்னும் கொஞ்ச நாளுக்கு இங்க வரவேணாம், நான் பணம் கொடுத்துடுறேன்னு இன்னொருத்தன் எழுதுனான். இப்படியே ஆள் ஆளுக்கு ஏதாச்சும் சொல்லி என்னை தள்ளி விடுறதுலயே குறியா இருந்தீங்க. அப்பெல்லாம் என் மனசு என்ன பாடுபட்டிருக்கும்னு கொஞ்சமாச்சும் நினைச்சு பார்த்ததுண்டாடா நீங்க? தெருநாய்க்கு பொற பிஸ்கட் போடுற மாதிரி முதியோர் இல்லத்துல என்ன சேர்த்துட்டு மாசம் ஒருத்த மேனிக்கு விடுதிக்கு பணம் கட்டிடுறேன்னு சொல்றீங்களேடா, நீங்கெல்லாம் மனுஷ பிறவிங்க தானா? நாளைக்கு இருக்குடா உங்களுக்கு வல்லடி. உங்க பசங்களும் உங்களை இப்படித்தான் நடத்துவாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடித்து எழுந்த பிறகு மருமகள் அவருக்கு பக்கத்தில் வந்து நின்று, மாமா என்று மெதுவாய் கூப்பிட்டாள். தாம் குறட்டையை நிறுத்தி இருந்ததுதான் அதற்கு காரணம் என்பதை புரிந்து கொண்ட அவர் மீண்டும் சன்னமாய் குறட்டை விடலானார். சரி, நான் சாப்பிட போறேன் என்று முனகிக் கொண்டே அவள் சென்றாள். புரிந்தது, மாமனார் இந்த வீட்டில் சாப்பிடப் போகும் கடைசி சாப்பாடுன்ற கரிசனம் போல என்று தமக்குள் எண்ணிக்கொண்டார். அன்றிரவு ஒரு பிடிவாதத்துடன் அவர் சாப்பிடாமலே இருந்துவிட்டார்.
மறுநாள் செங்கல்பட்டில் இருந்த ஒரு முதியோர் இல்லத்துக்கு அவரை நால்வரும் அழைத்து செல்வதாக ஏற்பாடு. அதிகாலையில் நான்கு மணிக்கு அடிக்கிறாற்போல் கடியாரத்தில் அலாரம் வைத்திருந்தார்கள். எல்லோருமே எழுந்தார்கள், தில்லை நாயகம் உட்பட. வாசல் வராந்தாவில் படுத்திருந்த தில்லை நாயகம் எப்போது கூடத்துக்கு வந்து படுத்தார் என்பது யாருக்குமே தெரியவில்லை. சாப்பாட்டு மேசை மீது அவருக்கு வைக்கப்பட்ட உணவு வகைகள் அப்படியே இருந்ததை பார்த்து, நீங்க சாப்பிடவே இல்லையா மாமா என்று கேட்ட மருமகளை பார்த்து சிரித்த தில்லை நாயகம், வயிறு உப்புசமா இருந்துச்சுமா, அதான் சாப்பிடல. ரெண்டு மணிக்கு முழிச்சுக்கிட்டேன், பசிக்கிறாப்புல இருந்துச்சு. ஆனா விளக்க பொருத்தினா எல்லாரும் முழிச்சுக்குவீங்க, தவிர ராவுல ரெண்டு மணிக்கு யாராச்சும் சாப்பாடு சாப்பிடுவாங்களா, ஒத்துக்குமா? அதனால ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தூங்கிட்டேன். அந்த சோத்தை வேற ஏதாச்சும் நாய்க்கு போட்டுடு. வேற ஏதாச்சும் நாய்க்கு போட்டுடு எனும் சொற்கள் சாட்டையடி மாதிரி அங்கிருந்தவர்கள் மீது விழுந்தன. மிகவும் இயல்பான மெதுவான குரலில் சொல்லிவிட்டு தாம் பொடி வைத்தெல்லாம் பேசவே இல்லை என்பது போல தில்லை நாயகம் பல் விளக்க பின்கட்டுக்கு போனார். இரவு முழுவதும் சிந்தித்து தமக்கு எந்த ஏமாற்றமோ அல்லது வருத்தமோ இல்லை என்பது போல காட்டிக்கொள்ள முடிவு செய்திருந்த தில்லை நாயகம் பல் விளக்கிவிட்டு வந்ததும் மூத்தவனை பார்த்து, எப்ப கிளம்புறதா இருக்கோம் என்றார். குரல் தன் இயல்பு தனத்தோடு ஒலிக்குமாறு பார்த்து கொண்டார். இன்னும் மணி அஞ்சு கூட ஆகலல்ல, ஆறுக்கு முன்னாடி கிளம்பணும்பா. உங்களை அங்க சேர்த்துட்டு நாங்க திரும்பி வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். நான் நாளைக்கு ஆபீஸ்க்கு போகணும். தம்பிங்க ரெண்டு பேரும் நாளைக்கு புறப்படணும். அங்க எல்லா வசதியும் இருக்குப்பா. நானும் உங்க மருமகளும் அப்பப்ப வந்து பாத்துக்கிறோம். ஒன்னும் கவலைப்படாதீங்க. மாசா மாசம் நாங்க நாலு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கட்டிடுவோம். உங்களுக்கு தனி அறையே கொடுப்பாங்க. டிவி கூட உண்டாம். பொது ஹால்ல இருக்கும் உங்க ரூம்லேயே ஒரு டிவி வச்சுக்கிறலாம். அதுக்கும் அனுமதி உண்டு. டெலிஃபோன் கூட வச்சுக்கலாமாம். ஆனா அது கொஞ்ச நாள் கழிச்சு பாப்போம். இப்ப செலவுகள் இருக்குப்பா என்று மூத்தவன் சொன்னதும், அதான் எல்லா விவரம் அன்னைக்கே சொல்லிட்டீங்களே, எனக்காக இவ்வளவு செலவு பண்றீங்களே, ரொம்ப thanks உங்க எல்லாத்துக்கும் என்று தில்லை நாயகம் மிகவும் நன்றி தெரித்த குரலில் சொன்னார். கால் டாக்ஸி ஏற்பாடு பண்ணிருக்கோம்பா. எதுக்குப்பா டாக்ஸி எல்லாம், பஸ்லயே போகலாமே. உங்களுக்கு வசதியா இருக்கணுமேன்னு தான்ப்பா. ஒரே ஒரு கனமில்லாத தோல் பெட்டியும் துணிப்பையும் சுருட்டின படுக்கையும் தானப்பா. ஆள் ஆளுக்கு ஒன்ன மடியில வச்சுக்கிட்டா ஆச்சு. எதுக்குப்பா வீணா செலவு பண்றீங்க?
இருக்கட்டும்பா. சற்று பொறுத்து மருமகளிடம், போயிட்டு வர்றம்மா, உடம்ப பார்த்துக்க, வரட்டுமாமா என்று அவர் சொல்லிக் கொண்ட போது அவள் கண்கள் லேசாய் கலங்கி இருந்ததை கவனிக்க அவர் தவறவில்லை. நாள் முழுவதும் கூடவே இருந்த ஒரு மனிதனை பிரியும் போது என்னதான் இருந்தாலும் கொஞ்சமேனும் மனசு கலங்கத்தான் செய்யும். ஒரு நாயை பிரியும் போது கூட மனசு கலங்குகிறதே என்று அவர் தமக்குள் எண்ணிக்கொண்டார். அதன் எதிரொலியாய் கலங்க பார்த்த தம் விழிகளின் நீரை உள்ளிழுத்து கொண்டார். திரும்பவும் நாய் பற்றிய உதாரணமே தம் மனதில் எழுந்ததை எண்ணி சிரித்து கொள்ளவும் செய்தார். பெத்த பிள்ளைங்களுக்கே இல்லாத அன்பை அசல் வீட்டு பெண்ணிடம் எதிர்பார்க்கலாமா? அவள் கண் கலங்கினதே அதிகப்படி என்னும் எண்ணமும் வந்தது. ஓட்டுநருக்கு அருகே உட்கார்ந்து கொண்டிருந்த அவர் பிள்ளைகள் பெட்டி படுக்கை மூட்டைகளை இறக்கும் பணியில் இருக்கையில், எவ்வளவு ஆச்சுப்பா என்று ஓட்டுநரிடம் விசாரித்து அறிந்து அத்தொகைக்கு மேல் ஐம்பது ரூபாய் வெகுமதியாய் அவருக்கு கொடுத்து அவனது நன்றியை மறுதளித்த பின் கதவை திறந்து கொண்டு இறங்கினார். எவ்வளவு ஆச்சுப்பா என்று ஓட்டுநரிடம் மூத்தவன் கேட்க, பெரியவர் கொடுத்துட்டாருங்க என்று சொல்லிவிட்டு அவர் டாக்ஸியை கிளப்பினார். நீங்க எதுக்குப்பா கொடுத்தீங்க, எவ்வளவாச்சு? எவ்வளவோ ஆச்சு, இப்ப அதுக்கு என்ன என்று புன்னகை புரிந்த தில்லை நாயகம், எதுக்குடாப்பா கேக்குற, அதையும் நாலு பேரும் பங்கு போட்டுக்கவா என்று தமக்குள் எண்ணிக்கொண்டார். அட சொல்லுங்கப்பா. அட இருக்கட்டும்பா, விடு. முதியோர் இல்ல தலைவியின் அறையில் தில்லை நாயகம் நடுநாயகமாகவும் அவருக்கு இரு புறங்களிலும் இரண்டிரண்டு பிள்ளைகளாக நான்கு மகன்களும் உட்கார்ந்தார்கள். இல்லத்தின் வசதிகள் விதிகள் ஆகியவற்றை விவரித்த பின் உள்ளூர் வாசியான மூத்தவனிடம் பொறுப்பு ஏற்பவருக்கான கையொப்பத்தை போடுமாறு இல்லத்தின் தலைவி கேட்டுக்கொண்டார். அப்போது யாரும் எதிர்பாராத முறையில் தில்லை நாயகம் இடைமறித்தார். அம்மா, உங்க இல்லத்துல அனாதைகளும் இருக்கிறாங்கல்ல? ஓ, இருக்காங்க. ஆனா உங்களை போல மாசா மாசம் பணம் கொடுத்து இங்க தங்குறவங்களால தான் எங்க இல்லம் சுமாரா ஓடிட்டு இருக்கு, நன்கொடைகளாலேயும். ஏன், எதுக்கு கேக்குறீங்க? எதுக்கு கேக்குறேன்னா, பிள்ளைங்க ஒரு தகப்பனை தங்களோட வச்சுக்க பிடிக்காம இங்க கொணாந்து விடுறாங்கன்னா அந்த தகப்பனும் ஒரு அனாதை தானே. பணம் கொடுத்தாலும் அவர் ஒரு அனாதைன்னு தானே அர்த்தம். மாசா மாசம் பணம் கொடுத்தாப்புல ஆச்சுங்களா? தெருநாய்க்கு கூடத்தான் பொறை பிஸ்கட்டு வீசி போடுறோம், ஒரு பிச்சைக்காரனுக்கும் சோறு போடுறோம், இல்லாட்டி அஞ்சோ பத்தோ கொடுக்கறோம். பெத்த தாய் தகப்பனும் அது மாதிரி தானுங்களா? நான்கு பிள்ளைகளும் அசடு தட்டி வாய் இழந்து திகைத்து போய் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். இல்லத்தின் தலைவி மௌனமாக இருந்தார். அவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டதன் அடையாளம் அது என்று தில்லை நாயகத்துக்கு புரிந்தது.
நீங்க பயப்படாதீங்கம்மா, இவங்கள யாருமே எனக்காக கையெழுத்து போட வேண்டியதில்லை. அதனால வேற இவங்களுக்குள்ள சண்டை வரும். நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளு, பியூன் தான். ஆனாலும் எனக்கு பென்ஷன் வருது. அதனால மாசா மாசம் என் பென்ஷன்ல இருந்தே பணம் கொடுத்து என்னால உங்க இல்லத்துல தங்க முடியும். பொறுப்பில்லாத இவங்கள யாரும் எனக்கு பொறுப்பு ஏத்துக்கிட்டு கையெழுத்து போடுறது எனக்கு பிடிக்கலம்மா. உங்க இஷ்டம் என்ற இல்ல தலைவி அந்த நால்வர் புறமும் பார்த்தார். அவர்கள் குனிந்தவாறே எழுந்தார்கள். அவர்களால் இல்ல தலைவியின் ஊடுருவல் பார்வையை எதிர்கொள்ள முடியவில்லை. தில்லை நாயகத்தையும் தான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.